Welcome to all KVK brother farm AQUARIUM. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எடுக்கிற பீட்டாவுடைய குவாலிட்டி, பீட்டா சைஸு இதை பற்றி பார்க்கறதுக்காக தான். இது நம்ம லாஸ்ட் டைம் இப்போ நம்ம எடுத்த ஸ்டாக் தான் இது. சாமுராய் மாதிரி இருக்கும் இந்த பீட்டா. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம OHM தான் எடுத்துகிட்ருக்கோம். நம்ம நிறையாவே வந்து நம்ம ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்மகிட்ட நிறைய ஃபிஷ்ஷஸ் இருக்குது. பீட்டாவே பார்த்தீங்கன்னா ஒரு 400 500க்கு மேலே இருக்குது. எல்லாம் ப்ரைஸாக இருக்குது, 1 இன்ச் சைஸில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதெல்லாம் சேலுக்கு வரும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம 90 ருபீஸ் தான் நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். சைஸ் எல்லாமே நல்ல சைஸு. டெய்லு வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். நல்லா பெரிய சைஸில் தான் வரும் டெய்லு இதுங்களுக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா OHM தான் நம்ம இப்போ எடுத்துகிட்ருக்கோம். இம்போர்ட்டட் லைன் இல்லை, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா OHM தான் இது. இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கடைசியாக எடுத்த ஸ்டாக் தான் இது. இது எதுவுமே பார்த்திங்கன்னா ஃபுல் சைஸ் எதுவுமே இல்லை. அதாவது செமி அடல்ட்டை தாண்டி அதை ஃபஸ்ட் டைம் வந்து ப்ரீடிங் பண்ணுற சைஸ் இதுங்க. இந்த சைஸில் நம்ம எடுத்து ப்ரீடிங்க்கு வந்து பேர் செட் பண்ணாதான் நம்மக்கிட்ட வந்து ரொம்ப நாள் வந்து ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்கலாம். இல்லை நீங்கள் எடுக்கும்போதே ஃபுல் சைஸில் எடுத்து நீங்கள் ப்ரீட் பண்ணிங்கன்னா அது நல்லாவும் இருக்காது, அதில் குட்டிங்களுடைய கவுண்ட்டு கம்மியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தான் நீங்கள் ப்ரீட் பண்ணவும் முடியும். அதுக்கப்புறம் அது வேஸ்ட்டு தான் அது. அதனால் எப்போ எடுத்தீங்கனாலும் சரி, நம்ம அந்த செமி அடல்ட்டை தாண்டினதுக்கு அப்புறம் எடுங்க. அந்த சைஸில் நீங்கள் யார்கிட்ட எடுத்தாலும் எடுத்து கொஞ்சம் நாள் உங்கள் தண்ணி செட் ஆகிற வரைக்கும் க்ரூம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரீட் பண்ணுங்கள். இது நம்ம லாஸ்ட் டைமே சொல்லியிருப்போம். இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டெய்ல் இது. இது ஒன்று மட்டும் நமக்கு தெரியாமல் வந்துருச்சா என்னன்னு தெரியல. அதே மாதிரி mustard gas, full red, full blue, இந்த சாமுராய் இந்த மாதிரி கலர் தான் வந்து நிறையா கிடச்சிட்ருக்கு. குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம எப்பயுமே எடுக்கிற கிட்ட தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். Quality wise okay. இப்போ நம்ம ப்ரீட் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இதுக்கு மேலே நம்மக்கிட்ட வந்து பீட்டாஸ் வந்து எப்பயுமே அவைலபிள் இருக்கும். ஃபீமேல்ஸ்லாம் வந்து எப்பயுமே எக்லோடர்லேயே நம்மக்கிட்ட இருக்குது அவைலபிளில். எப்போ வந்தீங்கனாலும் அது பார்த்திங்கன்னா ஒரு 60 ருபீஸ் தான் இருக்கும். இதெல்லாம் தாய் ஃப்ளாகு. இதுவுமே பார்த்திங்கன்னா டபுள் டெயில் தான். ரொம்ப பெரிய டெயில் இது. செம்ம குவாலிட்டி. டபுள் டெயிலில் வர்றது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஃபிஷ்ஷஸ் மட்டும் தான் நமக்கு வந்துருந்தது. ஒன்று ஒயிட்டாக ஒன்று வந்தது, இன்விசிபிள் ஒயிட்டுன்னுவாங்க. மில்கி ஒயிட் கிடையாது, இன்விசிபிள் ஒயிட் தான் அது. அதுவுமே வந்து நல்ல குவாலிட்டியில் வந்தது. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை எடுத்திருந்தோம் அந்த தடவை. ப்ளூவில் வந்து டெய்ல் மட்டும் ஒயிட்டு. இது நம்ம ஸ்டாக் எடுக்கும்போது நம்மக்கிட்ட எடுத்த வீடியோஸ் தான் இதுங்க. ஒவ்வொரு ஃபிஷ்ஷுமே வந்து நல்லா செம்ம குவாலிட்டியில் வந்தது இந்த தடவை. எப்பயுமே வந்து நம்ம இவர்கிட்ட தான் நம்ம இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து குவாலிட்டி வைஸ் ஓகே சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ரெட்டு, ஒரு இம்போர்ட்டட் அளவுக்கு இருக்கும் குவாலிட்டி.
இந்த கலரை பாருங்கள், பிளாக்கு, ப்ளூ, ரெட்டு 3 கலர் வந்து அதில் மிக்ஸ் ஆகிருக்கும். செம்ம கலர். இப்போ இந்த மாதிரி ஃபிஷ் கலரில் இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உடனே வந்து செல் ஆகிடும். அந்த ப்ளூ பிளாக்கு இந்த மாதிரி மிக்ஸ் ஆனது. பிளாக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சில ஃபிஷ்ஷஸ் வந்துருந்தது. இது பார்த்தீங்கன்னா black yellow shade, pure black ஆன ஃபிஷ்ஷு. லைட்டாக அந்த டெய்லையும் இதில் மட்டும் கொஞ்சம் எல்லோ ஷேடு இருந்துச்சு. நம்ம இதில் ஒரு ஃபிஷ்ஷஸ் இருக்குது, காப்பரில் வரும் இந்த ஃபிஷ்ஷு தான் அது. ஃபுல்லாக வந்து காப்பரு, டெய்ல் வந்து பிளாக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ்லாம் லைக் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இப்போ ப்ரீட் பண்ணும்போது இப்போ ரெட்டு ரெட்டு மட்டுமே போட்டு எடுத்தால் ரெட் கலர் மட்டும் நமக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம இப்போ ப்ரீட் பண்ணதால சொல்கிறோம், நிறைய கலர் வந்து நமக்கு கிடைச்சிது. சம்மந்தமே இல்லாமல் ப்ளூ கலர்லாம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் நம்ம நினச்சோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you.